அப்போ நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னென்னா நாலாவது வீடு. நாலாவது வீடுங்கிறது தான் ஒரு மனிதனுடைய நிலம், பூமி, சொத்து, நாம் வசிக்கக்கூடிய வீடு, இதையெல்லாம் சொல்கிறது இந்த நாலாம் இடம்தான். இது நாலாம் இடத்தை ராசிக்கு பார்க்குறதா லக்னத்துக்கு பார்க்குறதா? லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உடலுக்கு வீடு கிடையாது, உயிருக்குத்தான் வீடு. அப்போ உங்களுடைய லக்னத்திலிருந்து நாலாம் வீட்டை தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ உங்களோட லக்னத்திற்கு எந்த லக்னமாக வேணுமாலும் இருங்க, உங்கள் லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் மாதிரி தான் உங்களுடைய வீடு அமையும். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நாலாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா உங்களுடைய வீடு அரசு துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு இருக்கலாம், இல்லை அரசு துறை சார்ந்த கட்டடங்கள் பக்கத்தில் இருக்கலாம். அதே மாதிரி நாலாம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தண்ணி ஓட்டம் உள்ளதாக இருக்கலாம். செவ்வாய் இருந்ததுன்னா அந்த இடத்த பக்கத்தில் உடற்பயிற்சி, இது மாதிரி விளையாட்டு மைதானம் இது மாதிரி இருக்கலாம். புதன்னா பள்ளிக்கூடம் இருக்கலாம், குருனா பேங்க் இருக்கலாம், ஒரு கோயில் இருக்கலாம். சுக்கரன்னா விளையாட்டு அரங்கங்கள் இருக்கலாம். சனினா உங்கள் வீட்டை சுற்றி கொஞ்சம் வசதி வாய்ப்பு குறையலா அப்படி இருக்கிறவங்க இருப்பாங்க. ராகு இருந்ததுன்னா, கேது இருந்ததுன்னா அந்த பாம்பு புத்து இந்த மாதிரி நடமாட்டம் உள்ளதாக இருக்கும். அப்போ இங்கே ஒரு பாவத்தை விட பாவத்தில் உள்ளவன் தான் பலவான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். எப்படின்னா என்னென்னா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு நாலாம் இடத்துல நாலாம் வீட்டு அதிபதியை விட நாலாம் வீட்டில் உள்ளவன் பலவான். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ராசியில் ஒரு கிரகம், அதாவது உங்களோட நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இல்லைன்னா அந்த வீட்டு அதிபதி எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் அங்கே கிரகமே இல்லைன்னா எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை தான் நீங்கள் எடுக்கணும். இதைத்தான் நல்லா புரிஞ்சுக்கணும். நாலாம் வீடும் கர்மாவும் தான் பேசுகிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களை நாலாம் வீட்டுக்குள்ள கிரகம் இல்லைன்னா அதிபதி எடுத்துக்கணும். அப்படி கிரகம் இருந்தால் அந்த கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதியை எடுத்துக்கணும். இதுதான் நீங்கள் லாஜிக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம், மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புரியுதுங்களா, நாலாம் வீட்டு அதிபதி யார்? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். அப்போ அந்த கடக நட்சத்திரம் இருக்கக்கூடிய கடக அந்த ராசிக்குள்ள ஆயில்ய நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமா? அப்போ உங்களுடைய நாலாம் அதிபதி யார்? சந்திரன். இந்த சந்திரன் கர்ம நட்சத்திரத்தில் இருந்துட்டா அப்போ ஆயில்யத்தின்னு இல்லை, இரவு நான் சொல்லக்கூடிய எந்த நட்சத்திரத்திலையுமே நாலாம் இடத்து அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருந்தால் உங்களுக்கு வீடு அமைகிறதுல ஒரு சிக்கல், வீட்டில் நிம்மதி இல்லாத தன்மை, வீட்டின் மூலம் ஒரு வருத்தம், வீடு கட்டினதுக்கப்புறம் ஒரு கர்மா நடக்கிறது, இது எல்லாமே வரக்கூடிய அமைப்பு. அப்போ நீங்கள் ஒருவேளை பாவத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்க, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நாலாம் மேச லக்கணத்துக்கு நாலாம் இடம், ஒரு நாலாம் இடத்துல ஒரு புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த புதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அது கர்ம நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆயிலிய நட்சத்திரத்தை எடுத்து வச்சு நீங்கள் பலன் சொல்லணும். இப்படி தான் மேட்ரு. நீங்கள் நல்லா அந்த வீடியோ 2 டைம் பாருங்கள். அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கிரகம் இல்லை என்ற பட்சத்தில் 4ஆம் வீட்டு அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அப்படி என்பதை பார்த்து நீங்கள் கர்மாவில் உளுந்திருக்குதா கர்மாவில் உள்ளே உழுகலையான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்போ 4ஆம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் உளுந்துருச்சு, அவங்க என்ன கர்மாவை அனுபவிக்க பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரியணுமில்ல. ஒரு உதாரணத்துக்கு எந்த ஜாதகமாக இருக்கட்டும், 4ஆம் அதிபதி ஆயிலிய நட்சத்திரத்தில் உளுந்துருச்சுப்பா. அப்போ அவங்க முன் ஜென்மத்தில் ஆயில்யம்ங்கிறது யார்? ஆயில்யம் கேட்டை ரேவதி என்பது புதன். அப்போ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாராச்சும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. ஒரு இடத்த கூட இதை பத்திரமா வச்சுருங்க, இல்லைன்னா அப்படி கையெழுத்து போட்டு தரேன்னு இவங்க நம்பிக்கையின் பேரில் கொடுத்துருப்பாங்க. அதை திருப்பி அவங்களுக்கு சரியாக செலுத்தாதனால, அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உறவு முறையில் சரியாக செலுத்தாதனால அந்த கர்மா தோஷம் அவங்களுக்கு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு வீட்டில் வசிக்கக்கூடிய இல்லாத அளவுக்கு தன்மை கொடுத்துரும். இதுவே 4ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் சரி, கிரகன் என்ற நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன டாபிக் எடுத்துக்கணும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ மிருகசீரிடம் அப்படிங்கிறது செவ்வாயோடைய நட்சத்திரம். சரியாக தன்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு சொத்தை பிரித்து கொடுத்துருக்க மாட்டானுங்க. இல்லை தம்பிக்கோ சகோதரன் உறவுகளுக்கோ அந்த இடத்த வந்து சரியாக கொடுக்காதனால அந்த கர்மா அப்படிங்கிறது அவங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் தொடரும் தன்னுடைய வாரிசுகள் மூலமாக. இதுவே வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம்னா என்ன? இவங்களுடைய தாத்தா, அதாவது ஆண் வழியோடைய அப்பா, அவர் என்ன பண்ணியிருப்பார்? தன்னுடைய சொத்தை சரியாக பிரித்து கொடுத்துருக்க மாட்டார். அல்லது அந்த இடத்துல பாம்பு புத்தை அழிச்ச தோஷம் இருக்கும். பாம்பு புத்தை அந்த இடத்துல அவங்க தாத்தா காலத்தில் அந்த பாம்பு புத்தை அழித்து அந்த கர்மாக்களை அவர் உருவாக்கி இருப்பாங்க. அதே மாதிரி ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆயில்யம்ங்கிறதும் ஒரு விதத்தில் புதனுடைய நட்சத்திரம் தான். இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது. இப்போ கூட பிறந்த இந்த மாமன் வழி உறவுகள்கிட்டெல்லாம் கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு சரியாக கொடுக்காம ஏமாத்திடுறது, இப்படிப்பட்ட பிரச்சனையினால் அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையாமல் போகும். அதுக்கடுத்து வந்து ஒன்றும் இல்லை, பூர நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து என்னென்னா கூட பிறந்த சகோதரிகளுக்கு இடத்த வந்து சரியாக பிரித்து கொடுத்துருக்க மாட்டாங்க. கூட பிறந்த சகோதரிகளுக்கு அந்த கொடுக்க வேண்டிய அந்த தச்சனை, அவங்களுக்கு உண்டான ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போகிறப்ப என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் முறையாக கொடுக்காம அவங்க கண்ணீர் விட்டுட்டு போன தோஷம்தான் அவங்களுக்கு ஒரு வீடே அமையாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த அஸ்த நட்சத்திரம் அப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்கிறவங்க முன் ஜென்மத்தில் தன்னுடைய தாயாருக்கு ஒழுங்காக சாப்பாடு போட்டு பராமரிப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. தன்னுடைய தாயாருக்கு சாப்பாடு போட்டு சரியாக பராமரிக்காமல் தன்னுடைய தாயின் தேவைகளை பூர்த்தி செய்யாதனால அவனுக்கு இந்த ஜென்மத்தில் ஒரு நல்ல வீடு அமைவது இல்லை. இப்போ அதே மாதிரி சித்திர நட்சத்திரம், உங்கள் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சித்திர நட்சத்திரத்தில் இருக்குது விழுந்துட்டா கூட பிறந்த சகோதரனுக்கு சகோதரிகளுக்கு இடத்தை பிரித்து கொடுக்காத விஷயம், அடுத்தவங்க கிட்ட நல்ல ரத்தத்தை உறிஞ்சி வேலை வாங்குற அளவுக்கு வேலை வாங்கிட்டு அவங்களுக்கு போதிய அளவுக்கு வருமானம் கொடுக்காம போனது, இந்த தோஷத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு நிலையான சொத்து அப்படிங்கிறது வீடுங்கிறது அமையிறது இல்லை. அதுதான் அந்த கர்மா தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம். அப்போ உங்களுடைய 4ஆம் அதிபதி அனுச நட்சத்திரத்தில் விழுந்தால் அவன் கண்டிப்பாக அவங்களுடைய காலத்தில் முன்ஜென்மத்தில் வேலையாட்களுக்கு உண்டான வேலையை வாங்கிட்டு ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு அவனுக்கு போதிய வருமானத்தை கொடுக்காதனால அந்த வேலையாட்கள் விட்ட சாபம் அவர்களுக்கு ஒரு நிலையான வீடு அமைவதில்லை என்பது தான் நம்ம பார்க்கக்கூடிய கருத்து. இப்போ தனுசுல பார்த்தீங்கன்னா மூலம் பூராடம் உத்திராடம் இருக்குது. அப்போ உங்களுடைய 4ஆம் அதிபதி மூலத்தில் விழுந்துட்டாலும் சரி, பூராடத்தில் விழுந்துட்டாலும் சரி, உத்திராடத்தை மூலம் பூராட உத்திராடத்தில் விழுந்துட்டாலும் சரி, உத்திராடத்தில் விழுந்தால் தன்னுடைய தந்தையை கவனிக்காத தோஷம், மூலத்தில் விழுந்தால் தன்னுடைய தாய் வழி உறவுகளை கவனிக்காத தோஷம், தன்னுடைய தாய் வழி உறவுகளில் தோஷம் பண்ணது. பூராட நட்சத்திரத்தில் இருந்தால் தன் மனைவியை ஏளனமாக பேசி இல்லை மனைவிக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை முழுவாத மனைவியை சித்திரவு செய்தப்பட்ட தோஷம் அவனுக்கு ஒரு நிலம் வீடு சுகம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், மேக்சிமம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பூரா இந்த கர்மா விழுந்துட்டாவே அவனுக்கு ஒரு நிலம் அமையிறதுல சரியான ஒரு பங்களிப்பே இல்லை. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம், ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு உங்களுடைய 4ஆம் அதிபதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் விழுந்துட்டா ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை வந்து சரியாக கொடுக்காம ஏமாத்திடுறது. நீ எப்போ கொடுத்த பணம், உங்கள்கிட்ட நான் பணமே வாங்கலை, அந்த கடவுள் மேலே வாங்கலை, இந்த கடவுள் மேலே வாங்கலை அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாத்திடுறது. ஒவ்வொருத்தர் பார்த்துருக்கீங்களா, பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் ஒரு பெரிய பண்ணைக்காரர் பெரிய ஒரு ஆள் இருந்தாருன்னா வீட்டில் இந்த காதில் மூக்கில் இதுல எல்லாம் இருக்கிறத பராமே அந்த தோடுகளெல்லாம் கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட பண்ணைக்காரர்கிட்ட கொடுத்து வச்சுருப்பாங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். அது நோம்பி நொடினா மட்டும் போய் அப்பப்போ வாங்கிட்டு வந்து வச்சுக்குவாங்க. இல்லை குடும்பத்தில் ஒரு 10 ரூபா சம்பாரித்து பணத்தை சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா அந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க. என் பிள்ளை கல்யாணத்தப்போ வாங்கிக்கிறேங்க. அப்போ போய் கேட்குறப்ப என்ன சொல்லுவான், நீ எப்போ பணம் கொடுத்த, உன் பணத்தை ஏற்கனவே வாங்கிட்டு போயிட்டோம்மா. அப்போ பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றிய கொடுக்காமல் உண்டான தோஷம்தான் இந்த பூரட்டாதியில் இருக்கக்கூடிய தோஷமே. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். தன்னுடைய வீட்டில் வேலை செஞ்சவங்களுக்கு, அது கட்டட வேலையாக இருக்கட்டும் தோட்ட வேலையாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் சரியான உண்டான உரிய வருமானத்தை கொடுக்காதனால் வரக்கூடிய தோஷம். அப்போ எந்த கிரகங்கள் உங்களுக்கு நாலாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அந்த கர்ம கிரகங்கள் என்ன உறவு முறைகளோ அவர்களில் ஏமாற்றிய தோஷம்தான் அவர்களுக்கு விதி பயனில் அமையும். அப்போ இப்படிப்பட்டவங்க என்ன மாதிரி வழிபாடுகளை பண்ணுனா, அவங்க என்ன பண்ணுனா முதல்ல அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை ஸ்டடி பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் மற்றது பேசணும். அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு நாலாம் அதிபதி அசுவினிலேயோ மூலத்திலேயோ, அதாவது கேதுவோட நட்சத்திரத்தில் விழுந்துருச்சு அப்படின்னா, இடத்துல கேதுங்கிறது நாலாம் இடம்ங்கிறது வீடு, கேது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் தடை, தாமதம், சிக்கல். அப்போ நாலாம் அதிபதி கேதுவியோட நட்சத்திரத்தில் விழுந்துட்டா இடத்தில் பூமி சம்பந்தப்பட்ட தோஷம் இருக்கும். சொன்னாலும் சொல்லாட்டி அந்த வீட்டில் தலைமுடி, அந்த இடத்துக்குள்ளே தலைமுடியோடைய நிறைய முடி வந்து அந்த பூமிக்குள்ளே நிச்சயம் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் பேய் நடமாட்டத்துடைய முனி சம்பந்தப்பட்ட தீய சக்திகளோட நடமாட்டம் இருக்கும். அப்போ அதை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணாமல் அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த சல்லி தோசை அப்படிங்கக்கூடிய அந்த தோஷத்துக்குண்டான நிவர்த்தியை பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் நிச்சயமாக பண்ணணும். இப்போ அதே மாதிரி மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இது இந்த கர்மம் அப்படிங்கிறது உளுந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் முதல்ல உங்களுடைய தம்பிக்கு வீடு கட்டுறதுக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தம்பிக்கோ அண்ணனுக்கோ வீடு கட்டுறதுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணி பொருளாதார ரீதியாக அவனை கொண்டே உட்கார வைக்கிறதுக்கு ஒரு அழகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு வீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் விழுந்துருச்சு. என்ன ராகுவோட நட்சத்திரம் என்ன? திருவாதிரை. அப்போ அந்த இடத்துல ராகு இருந்தாலும் சரி கேது இருந்தாலும் சரி, இப்போ நாலாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா அந்த பாம்பு நெளிஞ்சிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு வீடு வந்து ஒரு நிலையாக இருக்காது, நெளிஞ்சிக்கிட்டே போயிடும். அப்போ அதுவும் ஒரு விதத்தில் சல்லியம் சம்பந்தப்பட்ட தோஷம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு புத்து நிச்சயமாக இருக்கும், இல்லைன்னா கரையாம்புத்துனாச்சும் இருக்கும். அவங்க இடத்துல கரையாம்புத்து இருக்கும். அப்போ அவங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பாம்பு புத்துக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு ஒரு ரத்தக்காவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வீட்டு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த கர்மா தோஷத்தின் மூலமாக நிவர்த்தி செய்து அவங்க ஒரு வீட்டை அமைக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம். அப்போ உங்கள் இடத்துல ஒரு கர்மா இருக்குது இந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அப்படின்னா, உங்கள் இடத்துல உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து முதல்ல பூமி போட சொல்கிறப்ப அம்மாவை தான் துவக்கி வைக்க சொல்லி அம்மா மூலம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மா கையால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானத்தை பண்ணிட்டு ஒரு வீட்டு வேலையை துவங்கினீங்கன்னா அந்த வீடு அப்படிங்கிறது அந்த கர்மா தோஷம் விலகி வீட்டை ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும்.
இதே மாதிரி சனியோட நட்சத்திரமெல்லாம் இருக்குதுல்ல, உத்திரட்டாதி இதெல்லாம். அப்போ சனியோட நட்சத்திரம் உங்களுக்கு கர்மா நட்சத்திரமாக வந்துட்டால் அது அனுசமாக இருக்கலாம், இதெல்லாமே உத்திரட்டாதியாக இருக்கலாம். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு முதல்ல வீடு கட்டுறதுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு வேலை உங்களுக்கு அமையுதோ இல்லையோ, உங்கள்கிட்ட தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க இல்லை வேலையாளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வீடு அமையும். அதான் பழமொழி சொல்கிறாங்கல்ல, தாம்புள்ள ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானாக வளருங்கிற மாதிரி அது பழமொழியே இதுதான். அப்போ நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னோம்னா எந்த கிரகங்கள் கர்மாவில் விழுந்திருக்குதோ அந்த கிரகங்களுக்கு முதல்ல உட்கார வச்சுட்டு நம்ம உட்கார்ந்தோம்னா அந்த வீடு அப்படிங்கிறது சுபிட்சமாக வரும். அப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய நாலாம் அதிபதி கர்மா நட்சத்திரத்தில் விழுந்ததுன்னா அந்த கிரகக்கார உறவுகளுக்கு ஒரு நிலையான ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி உட்கார வச்சுட்டு நீங்கள் வீட்டை கட்டினா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியுமே தவிர, இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு வீடு அப்படிங்கிறது உங்களால் சொத்து எவ்வளோ சொத்து இருந்தாலும் அமையவே அமையாது. அதே மாதிரி நாலாம் இடத்துல கேது, நாலாம் இடத்துல ராகு, மாந்தி அல்லது நாலாம் இடத்து அதிபதி ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்துட்டாலும் சரி, கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்துட்டாலும் சரி, மாந்தி நாலாம் அதிபதி நட்சத்திரமாக வந்துட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி பண்ணாமல் அவர்களுக்கு ஒரு நிலையான வீடு அமையவே அமையாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.